ஹரிஷ் புரியாமல் கேட்க, இன்னைக்கு மதியம் மிரியட்ஸ் அமைப்பை சேர்ந்தவங்க டாப் 10 ஆர்கனைசேஷன்ஸோட லீடர்ஸை கடத்திட்டு போயிருக்காங்க. இதுக்கு பின்னாடி மிஸ்டர் கேசவன் தான் இருக்கார். அவங்க ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ண நினைக்கிறாங்க. அது மூலமாக இன்னும் மோசமான ஈவில் குரூப்ஸ் உள்ளே கொண்டு வர பார்க்குறாங்க. அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. லாவண்யா கூற, டாப் 10 ஆர்கனைசேஷன்ஸா? இது யார் புதுசா என்றான் ஹரிஷ். ஹெர்பல் மெடிசன் சம்மந்தப்பட்ட முக்கியமான அமைப்புகள் எல்லாமே சேர்ந்தது தான் டாப் 10 ஆர்கனைசேஷன்ஸ். இது ஒரு சங்கம் மாதிரின்னு வச்சுக்கோயேன். இங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறதுக்கும், அப்படி ஏதாவது வந்தால் தீர்த்துக்கிறதுக்கும் அங்கே தான் போவாங்க. அதுக்குன்னு சில லீடர்ஸ் இருக்காங்க. இந்த ஆர்கனைசேஷனுக்கு கீழே இருக்கிற எல்லா அமைப்புகளுமே அதுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். இப்போது அந்த லீடர்ஸை கடத்தி தான் பிரச்சனை பண்ண நினைக்கிறாங்க. லாவண்யா தனக்கு தெரிந்த வகையில் விளக்கமாக சொன்னாள். ஓஹோ, அது சரி. இப்போ இதுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம்? ஹரிஷ் யோசனையோடு கேட்டான். நான் உனக்கு கால் பண்ணால் அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும்னு யோசிக்க வேண்டாமா ஹரிஷ்? கூடிய சீக்கிரம் ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் ஒரு போட்டி நடத்த போகிறாங்க. அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் கேசவனை கொல்லணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உன்னோட வளர்ச்சி ஒரு பெரிய லெவலில் இருக்குது. நீ தயாளன் கூட சண்டை போட்டதுலேயே அது தெரிஞ்சுது. அதனால் நீ இந்த போட்டியில் கலந்துக்கிட்டால் கண்டிப்பாக ஜெயிச்சு இந்த ப்ராப்ளத்தையும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவேன்னு நான் நம்புகிறேன். ஸோ நீ இந்த கான்டெஸ்ட்டில் நிச்சயமாக கலந்துக்கணும். லாவண்யா உறுதியுடன் கூறினாள். என்ன, போட்டியில் ஜெயிச்சா ஒருத்தரை கொல்லணுமா? இது என்ன கேட்கவே வினோதமாக இருக்குது. அப்போ இந்த காலேஜை பொறுத்த வரைக்கும் உயிருக்கு எந்த மதிப்பும் இல்லையா? முகத்தை சுளித்தபடி கேட்டான் ஹரிஷ். அவனுக்கு இந்த குழப்பத்தில் கொண்டு போய் தன்னுடைய தலையை கொடுக்க விருப்பமில்லை. ஹரிஷ், எங்களோட நோக்கமே கெட்டதை அழித்து நல்லதை நிலைநாட்டுறது தான். அப்படி பார்த்தா இது கொலை இல்லை. கேசவன் மிரியட்ஸ் அமைப்போட முக்கியமான மெம்பர். அதோட அந்த அமைப்போட தூதுவர்கள்லையும் ஒருத்தர். அவர் எந்த அளவுக்கு பேரழிவை ஏற்படுத்தியிருக்காருன்னு உனக்கு தெரியாது. நாம் அவரை காலி பண்ணால் இந்த முழு உலகமும் பயனடையும். எப்போ அதுக்கான நேரம் வருதோ அப்போ நீ உன்னோட கடமையை செய்ய தயங்கக்கூடாது. அப்போ தான் உன்னோட ப்ரொஃபஸராக நான் பெருமைப்படுவேன். லாவண்யா அழுத்தமாக கூறிவிட்டு ஃபோனை வைத்தாள். ஹரிஷ் லாவண்யா பேசியதை பற்றி யோசித்து கொண்டே டேபிளின் மீதிருந்த ஸ்பின்னிங் வீலை சுழற்றி விட்டான். இந்த விஷயத்தில் என்ன முடிவெடுப்பதென்று அவனுக்கு தெரியவில்லை. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் அவனே மிரியட்ஸில் ஒரு முக்கியமான பொறுப்பில் தான் இருக்கிறான். மேலும் அதன் துணைத் தலைவர்களில் ஒருவனான விக்டர் அவனுடைய நல்ல நண்பன். இந்த நிலையில் எப்படி அந்த அமைப்பைச் சேர்ந்த ஒருவரை கொல்ல முடியும்? ஆமாம், இந்த கேசவன் யாரு? யோசித்த ஹரீஷுக்கு திடீரென்று ஒரு சந்தேகம் எழ ஸ்ரீதருக்கு அழைத்தான். சொல்லுங்க சார். மறுமுனையில் ஸ்ரீதர் பணியுடன் கேட்க, ஸ்ரீதர், நம் அமைப்பில் கேசவன் யாராவது இருக்காங்களா என்று கேட்டான். மிரியட்ஸ் என்பது மிக பரந்த அமைப்பு என்பதால் எல்லோருக்கும் எல்லோரையும் தெரிந்து விடாது. அதனால் ஹரீஷ் கேட்டதை ஸ்ரீதர் சாதாரணமாகவே எடுத்துக்கொண்டான். ஆமாம் சார், நம்ம அமைப்போட சீனியர் மெம்பர் அவர்.
அதோட ரொம்ப முக்கியமானவரும் கூட என்று கேசவனை பற்றிய விவரங்களை ஸ்ரீதர் கூற, அவருக்கு மோனிஷான்னு ஒரு பேத்தி இருக்கா? ஒரு வழியாக ஹரிஷ் தன்னுடைய சந்தேகத்தை கேட்டான். ஆமாம் சார், அந்த பொண்ணும் நம்ம அமைப்பில் தான் இருக்காங்க ஸ்ரீதர் சொல்ல ஹரிஷுக்கு அவனுடைய குழப்பம் தீர்ந்தது. கூடவே அன்றைக்கு ஏலம் நடந்த இடத்தில் தான் கஷ்டப்பட்டு உயிரை காப்பாற்றிய பெரியவர் அவர்தான் என்பதும் புரிந்தது. இன்று அவரை கொல்வதற்கு தன்னையே அழைப்பதை நினைத்து அவனுக்கு சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. இப்போது ஹரிஷ் அந்த பிரச்சனையிலிருந்து சுத்தமாக விலகி நிற்கவும் முடியாது. ஏனென்றால் காலேஜில் இன்னும் அவனை விட நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இருந்தார்கள். அவர்கள் யாரேனும் அந்த போட்டியில் ஜெயித்து கேசவனை கொல்ல நினைக்கலாம். இப்போது ஹரிஷ் அதை பற்றியும் யோசிக்க வேண்டியிருந்தது. இப்போ வேற வழி இல்லை, அந்த கான்டெஸ்டில் கலந்துக்கிட்டு தான் ஆகணும். ஹரிஷ் தான் நினைத்ததை செய்ய வேண்டும் என்று உறுதியோடு முடிவெடுத்தான். அதே நேரத்தில் சந்தனாவின் ரூமில் இருந்த அபி அவளுடன் பொதுவாக கதைகளை பேசிக்கொண்டிருக்க திடீரென சந்தனாவின் முகம் யோசனையில் ஆழ்ந்திருப்பதை கவனித்தாள். என்னாச்சு சந்தனா, ஏதாவது கப்பல் கவுந்துருச்சா? என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே திடீர்னு வேற ஒரு உலகத்துக்கு போயிட்ட என்று கேட்டபடி அவளை உலுக்கினாள் அபி. அவர்கள் இருவரும் அக்கா தங்கை முறையில் இருந்தாலும் சிறு வயதிலிருந்தே நெருக்கமான தோழிகள் என்பதால் அபி சில நேரங்களில் சந்தனாவை அக்கா என்று அழைப்பாள், மற்ற நேரங்களில் பெயர் சொல்லி கூப்பிடுவாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை அபி, எனக்கும் ஹரிஷுக்குமான ரிலேஷன்ஷிப்பை பற்றி நினச்சி பார்த்தேன் சந்தனா சொல்ல அவள் எதை பற்றி பேசுகிறாள் என்பதை புரிந்து கொண்ட அபி, திலகா பெரியமா ஹரிஷை இன்னும் முழுசாக ஏற்றுக்கல இல்லையா என்று நேரடியாக கேட்டாள். ஆமாம், இதுக்கும் ஹரிஷ் முன்ன மாதிரிலாம் இல்லை. இப்போ அவனுக்குன்னு சில லட்சியங்கள் இருக்குது. நிறைய செல்வாக்கான ஆளுங்களும் அவனுக்கு ஃப்ரெண்டாக இருக்காங்க. ஆனால் என்னன்னு தெரியல, அம்மா கூட இருக்கும்போது மட்டும் அவன் ஏதோ தோற்று போனவன் மாதிரியே நடந்துக்கிறான். அதனாலேயே அம்மாவுக்கு இன்னும் அவன் மேலே வெறுப்பு அதிகமாகுது. ரெண்டு பேருக்கும் இடையில மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்க வேண்டியிருக்கு சந்தனா கவலையுடன் கூறினாள். என் அம்மா எப்படிப்பட்டவங்கன்னு உனக்கே தெரியும். அதுக்காக என்னால் அவங்கள முழுசாக வெறுக்கவும் முடியல. ஒரு பக்கம் அம்மா, இன்னொரு பக்கம் ஹரி, ரெண்டு பேருமே எனக்கு முக்கியம். இவங்க ரெண்டு பேரையும் என்னால் இழக்க முடியாது தீவிரமான குரலில் சொன்ன சந்தனாவை ஆதரவாக பார்த்தாள் அபி. இதை தீக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு வழி இருக்குது அபி கண்களை உருட்டி ஒரு சிரிப்புடன் சொல்ல, சிம்பிளான வழியா என்று சந்தனா ஆச்சரியத்துடன் கேட்டாள். ஆமாம், உனக்கும் மாம்சுக்கும் ஒரு குழந்தை பிறக்கணும். அதை திலக பெரியம்மா கையில் கொடுத்துட்டா எல்லாம் சரியாயிடும் அபி சாதாரணமாக சொல்ல, இது உனக்கு சிம்பிளான விஷயமா என்று முறைத்தாள் சந்தனா. ஏற்கனவே எங்களுக்கு குழந்தை இல்லைங்கிறத அம்மா ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹரியோட அம்மா அப்பாவுக்கும் டெஸ்ட் பண்ணணும்னு பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. அதுக்கே ஹரிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அப்போ நான் தான் ஏதோ சொல்லி அம்மாவை ஸ்டாப் பண்ணி வச்சேன்.
அதுக்கப்புறம் சடனாக எங்களோட ரிலேஷன்ஷிப் வேற ஒரு திசையில் மாறவும் நாங்கள் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. சில சமயம் நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம், இல்லைன்னு சொல்லலை. பட் பாதி நேரம் ஹரி ரொம்ப பிஸியாக இருக்கான், மீதி நேரம் நான் லைவ் ப்ரோக்ராம் நடத்த போயிடுறேன். இதில் குழந்தைய பற்றி எங்கே யோசிக்கிறது என்று பெரும் மூச்சுடன் சொல்லி முடித்தாள் சந்தனா. சந்தனா என்ன சொல்ல வருகிறாள் என்பதை புரிந்து கொண்ட அபி இதற்கு மேல் தான் அதில் கருத்து சொல்ல எதுவும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு அமைதியாகிவிட்டாள். சரி, முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் லைஃப்பை சந்தோஷமாக வாழுங்க, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் என்று பொதுவாக சொன்னவள், சரி இப்போ வீட்டில் இருக்கவும் போர் அடிக்குது, எங்கேயாவது வெளியில் போகலாமா என்றாள். சந்தனாவை மனதை மாற்றுவதற்கு அப்படி வெளியில் சென்றுவிட்டு வந்தால் நன்றாக இருக்கும் என்று அவள் நினைத்தாள். இந்த மிட் நைட்டில் எங்கே போகிறது? சந்தனா குழப்பத்துடன் கேட்க, அடி பாவி, நீ எல்லாம் சிட்டியில் இருக்கேன்னு சொல்லாத, மிட் நைட்டில் தான் இங்கே ஒரு தனி உலகமே இயங்கிட்டு இருக்கு. அதுக்கு பேர் நைட் கிளப். அது உனக்கு தெரியுமா? தெரியாதா? அங்கே போகலாமா? ரொம்ப ஜாலியாக இருக்கும். வயதுக்கேற்ற உற்சாகத்துடன் அபி சொல்ல, என்னது நைட் கிளப்பா? அந்த ஐடியாவை அப்படியே குழி தோண்டி புதைச்சிரு என்றாள் சந்தனா. நரேந்திரனுடன் நடந்த பிரச்சனைக்கு பிறகு நைட் நேரங்களில் ஹோட்டலுக்கு போவதற்கே சந்தனாவிற்கு விருப்பம் இருப்பதில்லை. ஆனால் அபிக்கோ நைட் கிளப் என்பது ஒரு காஃபி சாப்பிடுவது போல சாதாரணமான விஷயம். அக்கா ப்ளீஸ்க்கா, இந்த ஒரு தடவை என் கூட வா, அதுவும் சென்னையில் நைட் கிளப்பெல்லாம் சூப்பராக இருக்கும்னு என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, ஸோ ப்ளீஸ் என்று கெஞ்சி பார்த்தாள் அபி. இவ்வளோ நேரம் சந்தனா, இப்போ மட்டும் அக்காவா? உனக்கு காரியம் ஆகணும்னா என்ன வேணாலும் பண்ணுவேன்ல? அதெல்லாம் முடியாது போடி, சந்தனா கிண்டலாக கூற, அக்கா இப்போ மட்டும் நீ வரலனா நைட் நீ தூங்குனதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் தனியாக கிளம்பி போயிடுவேன் அபி கிட்டத்தட்ட மிரட்டினாள். என்ன விளையாடுறியா நீ? அந்த மாதிரி இடத்துக்கு இப்படி தனியாக போகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. சரி இப்போ என்ன, உனக்கு நைட் கிளப்புக்கு போகணும் அவ்வளோதானே? சரி போகலாம், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், ஹரி கூட வந்தால் மட்டும்தான் நம்ம போகிறோம், ஓகேவா என்று கேட்க அபியும் மகிழ்ச்சியாக சம்மதித்தாள். அபியே போய் ஹரிஷை அழைக்க, இவ்வளோ நேரம் மாலில் சுற்றுனதெல்லாம் உங்களுக்கு பத்தலையா, இப்போ நைட் கிளப்புக்கு போகலான்னு கூப்பிட்றீங்க என்று சலித்து கொண்டாலும் அவரின் முகத்தில் தெரிந்த ஆர்வத்தை பார்த்தவன் அவர்களை அழைத்து கொண்டு கிளம்பினான். காரில் ஏறிய அபி, மாம்ஸ் நான் அப்போவே கேட்கணும்னு நினச்சேன், இந்த கார் ரொம்ப சூப்பராக இருக்குது, உங்களோடதா என்று கேட்க, இப்போதைக்கு என்னோட தான், ஆனால் என் முதலாளி வாங்கி கொடுத்தாரு. ரோட்டில் கவனத்தை வைத்திருந்த ஹரிஷ் சந்தனாவிடம் சொன்ன அதே காரணத்தை அபியிடமும் சொன்னான். நல்ல பாஸ், இப்போவாவது உண்மையை சொல்லுங்கள் மாம்ஸ், நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனி பேர் என்ன, அவங்க புதுசாக வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களா என்று மீண்டும் கேட்டாள் அபி. உனக்கு நிஜமாவே எங்கள் கம்பெனியில் சேர இன்ட்ரெஸ்ட் இருக்கா அபி? கேட்ட ஹரிஷின் மனதில் ஒரு பிளான் இருந்தது. அபியை நிகிதாவிற்கு அசிஸ்டண்ட்டாக சேர்த்து விட்டால் பொருத்தமாக இருக்கும் என்று அவனுக்கு தோன்றியது. போங்க மாம்ஸ், அப்படி எனக்கு வேலை செய்கிறதுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இப்படியே ஜாலியாக ஊர் சுற்றிட்டு அப்புறமா வேலைக்கு போகிறத பற்றியெல்லாம் யோசிச்சுக்கலாம் என்று அபி ஆனால் எனக்கு உங்கள் பாஸை பற்றி தெரிஞ்சுக்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அவர் கல்யாணம் ஆனவரா என்று அபி கேட்க சந்தனா சத்தமாக சிரித்தாள். அக்கா, என்னை பார்த்தா உனக்கு கிண்டலாக இருக்கா என்று சந்தனாவை முறைத்த அபி, மாம்ஸ் நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள். சப்போஸ் நானே உங்கள் கம்பெனிக்கு லேடி பாஸாக வந்துட்டேன்னா என்னோடய ஃபர்ஸ்ட் சைனே உங்கள் வேலையை கன்ஃபார்ம் பண்ணுறது தான். என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரே ஃபேமிலி தானே என்று சொல்ல சந்தனா அவளுடைய காதை பிடித்து திருகினாள். அதை பார்த்து சிரித்த ஹரீஷ், சரி சரி, நான் உன்னை என் கம்பெனிக்கு கூட்டிகிட்டு போய் பாஸோட செக்ரட்டரிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அதுக்கு மேலே அங்கே வேலை வாங்குறது உன்னோட திறமையை பொறுத்து என்று அபியிடம் சொன்னான். அதன் பிறகு ஹரீஷ் அமைதியாக காரை ஓட்ட அடுத்த அரை மணி நேரம் கழித்து மூன்று பேரும் அந்த பிரபலமான நைட் கிளப்பிற்குள் நுழைந்தனர். அந்த இடம் மியூசிக் சத்தத்துடன் இரைச்சலாக இருக்க இளம் வயது ஆண்களும் பெண்களும் ஒன்றாக கலந்து கொண்டாட்டமாக ஆடிக்கொண்டிருந்தனர். அந்த இடத்தில் ஓரமாக இருந்த டேபிளை காட்டிய ஹரீஷ், நீங்கள் ரெண்டு பேரும் போய் அங்கே உட்காருங்க, நான் உங்களுக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரேன் என்று அங்கிருந்து நகர்ந்தான். ஐயா, என்னக்கா மாம்ஸ் நைட்டு இப்போ வந்து சாப்பிட வாங்கிட்டு வரேன்னு சொல்கிறாரு, அப்போ ட்ரிங்க்ஸ் எல்லாம் கிடையாதா? அபி மீண்டும் சந்தனாவிடம் விளையாட, உன்னை கொல்ல போகிறேன் பாரு, ஏதோ நைட் கிளப்புக்கு வரணும்னு ஆசைப்பட்டா கூட்டிகிட்டு வந்தாச்சு, கொஞ்ச நேரம் இவங்களோட சேர்ந்து உன்னோட ஆசை தீர ஆடிட்டு வா, வீட்டுக்கு கிளம்பலாம் என்று சந்தனா ஸ்ட்ரிக்டாக சொல்ல அதை கேட்டு அபி கலகலவென்று சிரித்தாள். அப்போது கரடு முரடான தோற்றமுள்ள ஒருவன் அவர்கள் டேபிளை நெருங்கி கையில் இருந்த பீர் பாட்டிலை அதன் மீது வைக்க இரு பெண்களும் அவனை அதிர்ச்சியுடன் பார்த்தனர். இரு பெண்களும் அந்த நபரை அதிர்ச்சியுடன் பார்க்க, என்ன குட்டிங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக வந்திருக்கீங்க போல, வாங்களேன் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் உங்களுக்கு கம்பெனி கொடுக்குறோம் என்று அந்த ஆள் ஒரு கோணலான சிரிப்புடன் கேட்டான். ஹலோ, யார் நீங்கள்? கொஞ்சம் கூட மேனேஜே இல்லாமல் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க, முதல்ல இங்கிருந்து கிளம்புறீங்களா? அபி கோபமாக கூற அவளின் கையை தட்டி அமைதிப்படுத்திய சந்தனா, சாரிங்க, எங்களுக்கு அந்த மாதிரி எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, நீங்கள் போகலாம் என்று முடிந்தவரை பொறுமையாக சொன்னாள். வந்த இடத்தில் எதற்கு தேவையில்லாமல் வீண் பிரச்சனை என்று அவள் நினைத்தாள். என்ன பார்க்க கொஞ்சம் சுமாராக இருக்கீங்கன்னு கூப்பிட்டா ரொம்ப தான் பிகு பண்ணுறீங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இங்கேயே உட்காருங்க, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே கூப்பிட்றேன். அங்கிருந்த மற்றொரு சேரில் அமர்ந்தபடி தன் ஃபோனை எடுக்க, மிஸ்டர், ஒரு தடவை மரியாதையாக சொன்னால் புரியாத உங்களுக்கு, ஒழுங்காக எந்திரிங்க, இல்லாட்டி நடக்கிறதே வேற. இந்த முறை கோபமாக கத்திய சந்தனாவை அபியே ஆச்சரியத்துடன் பார்த்தாள். ஏ குட்டி, என்ன ஓவரா துள்ளுற? இரு, நான் உனக்கு இங்கே இருக்கிறதுலையே காஸ்ட்லியான சரக்கை வாங்கித்தரேன், அதை குடிச்சிக்கிட்டே நம்ம ஒருத்தரை பற்றி ஒருத்தர் தெரிஞ்சுக்கலாம். கையில் இருந்த பியோ பாட்டிலை குடித்துக்கொண்டே அந்த ஆள் பேச சந்தனா முகத்தை சுளித்தாள். அந்த நபரின் பெயர் துரை. அந்த கிளப்பின் ரெகுலர் கஸ்டமர். அன்றைக்கு கிளப்பில் அவனுக்கு எந்த பெண்ணும் சிக்காததால் போர் அடித்து போய் வேறு கிளப்புக்கு போகலாம் என்று அவன் முடிவெடுத்த போதுதான் சந்தனாவும் அபியும் தனியாக உட்கார்ந்திருப்பது அவனுடைய கண்ணில் பட்டது.
கண்ணா 2 லட்டு தின்ன ஆசையா என்று மனதிற்குள் கணக்கு போட்டவன் நேராக பாட்டிலை தூக்கி கொண்டு அவர்களிடம் வந்திருந்தான். எனக்கு குடிக்கிற பழக்கம் இல்லை, அதனால் நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, சந்தனா இழுத்து பிடித்த பொறுமையுடன் சொன்னாள். குடிக்கிற பழக்கம் இல்லாட்டி அப்புறம் எதுக்கு கிளப்புக்கு வரணும்? சும்மா நடிக்காத குட்டி. மீண்டும் ஒரு மாதிரி குரலில் சொன்ன துரை கையை நீட்டி சந்தனாவின் கன்னத்தை தொட போனான். அப்போது அவனுடைய மணிக்கட்டை யாரோ இறுக்கமாக பிடிக்க துரை அண்ணாந்து பார்த்தான். அவங்க சொல்கிறது உனக்கு புரியலையா? விருப்பம் இல்லைன்னு சொல்கிறவங்கள எப்பவும் கம்பல் பண்ணக்கூடாது. ஸோ முதல்ல இந்த இடத்த விட்டு நகரு சொன்ன ஹரிஷின் முகம் அவனுடைய பிடியைப் போலவே இறுக்கமாக இருந்தது. அதை சொல்கிறதுக்கு நீ யார்ரா? துரை கோபமாக கேட்க, நான் யாருன்னு தெரிஞ்சுக்காமல் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு நல்லது. உன் உடம்பு நல்லா இருக்கணும்னா ஒழுங்கா இப்போவே கிளம்பிடு. ஹரிஷ் இதை சொல்லும்போதே அவனுடைய மணிக்கட்டில் இன்னும் கொஞ்சம் பலத்தை செலுத்தினான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.